வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது மகாராஷ்டிராவில் இன்னைக்கு சரத்பவார் கலக்கி கொண்டிருக்கார் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து மேற்கு மகாராஷ்டிராவை குறிவைத்து சில விஷயங்கள் பண்ணுறாரு. நாளை மறுநாள் rahulgandhi ரெண்டு நாள் பயணமாக வந்து கோலாப்பூருக்கு வராரு. இது ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நிதின் கட்கரி, அதுக்கப்புறம் ராஜ் தாக்கரே bjpக்கு வேண்டிப்பட்டவங்க ரெண்டு பேரும். நிதின் கட்கரி bjp தான். ரெண்டு பேருமே நிதி பற்றாக்குறை மூணு சதவீதம் குறைஞ்சிருச்சு மகாராஷ்டிராவில் அப்படின்னு சொன்னது முக்கியத்துவம். திடீர்னு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மையம் அமைக்கணும்னு நம்ம ஷிண்டே சொல்கிறாரு. அது ஏற்கனவே நிதி சுமையில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா தாங்குமா அப்படிங்கிற கேள்வியை சுப்ரியா சுலே கேட்குறாங்க. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தொகுதி பங்கீடெல்லாம் முடிவாகிட்டு வரும்போது rahulgandhiயுடைய முந்தைய பயணம், இந்த சர்க்கரை இடம்ங்கிறாங்கல்ல, மகாராஷ்டிராவில் ஒரு ஆறு தொகுதி இருக்குது டிஸ்ட்ரிக்ட், அங்கே ஃபுல்லாக சர்க்கரை ஆலைகள். அங்கே போன தடவை சங்கிலி அப்படிங்கிற இடத்துல வந்து அவர் வந்து பட்டாக்கரா கதம் அப்படிங்கிற ஒரு தலைவரோட சிலையை திறந்து வைக்கிறார் rahulgandhi போன மாதம். அதுவும் முக்கியத்துவம். அப்போ மேற்கு மகாராஷ்டிராவை மட்டும் மையமாக வைத்து இன்னைக்கு இந்தியா கூட்டணி நகர்த்தக்கூடிய காய், அதை ஷிண்டே எப்படி முறியடிக்கிறாரு? நீங்கள் கேட்குற மாதிரி ஐயா modi amitsha இதில் எதுவும் உள்ள தலையில்லையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிக மிக முக்கியமான விஷயம் இன்றைக்கி மகாராஷ்டிராவில் நடக்கிறது ஒன்றே தாங்க. amitsha modi இவங்களுக்கெல்லாம் பல வேலைகள் இருக்குது. அவங்க கவர்மெண்ட் காப்பாற்றிக்கணும்னு அவங்க வேலை. ஷிண்டேக்கு நிதி நிலைமை பிரச்சனை, பல பிரச்சனை, அது ஓடிட்டு இருக்காரு. அஜித் பவாருக்கும் ஷிண்டேக்கும் சண்டை, அஜித் பவாருக்கும் பிட்னாவிஸ்க்கும் சண்டை, பிட்னாவிஸை கொஞ்சம் ஓர வச்சுட்டாங்க. இப்படி அந்த கூட்டணியில் அவ்வளோ பிரச்சனை. ஆனால் சரத்பவாருக்கு ஒரே பிரச்சனை, ஜெயிச்சே ஆகணும், இல்லைன்னா கட்சி கைவிட்டு போயிடும். உத்தவ் தாக்கரே ஒரே பிரச்சனை, ஜெயிக்கணும், இல்லைன்னா மூடி மூடிட்டு போயிட வேண்டியதான், இதோட போயிட வேண்டியதான். அவங்க அப்பா அப்பா அவங்க கஷ்டப்பட்டு உருவாக்கின கட்சியை சிவசேனாவை மறந்துட வேண்டியதான். அப்போ ரெண்டு பேரும் எவ்வளோ தீவிரமாக வேலை பார்ப்பாங்க. தோற்று அடி வாங்கி உட்காந்துருக்கவர் ஜெயிப்பாரா, இல்லை ஜெயிச்சு மிதப்பில் இருக்கவங்க ஜெயிப்பாங்களா? அதான் இந்த எலெக்ஷன், ஈஸியாக புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணுறாரு சரத்பவார்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மேற்கு மகாராஷ்டிராவில் மொத்தம் ஒரு ஆறு தொகுதிகள், ஆறு எம்பி. பூனா, அகமது நகர், சோலாப்பூர், சத்தாரா, சங்கிலி, கோலாப்பூர். இது மொத்தம் எழுபது எழுபது சீட்டு இந்த இடத்துல இருக்குது. டோட்டலாக உங்களுக்கு தெரியும் இரநூத்தி எண்பத்தெட்டு சீட்டு. இந்த எண்ப இரநூத்தி எண்பத்தெட்டு சீட்டில் மும்பை அப்படிங்கிறது ஒரு முப்பத்தாறு தொகுதி. அது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு தெரியும் bjp ஓரளவுக்கு bjp நல்லா வந்துட்டாங்க. இன்றைக்கி சிவசேனா உடஞ்சிருக்கிறதுனால bjp அடித்து விளையாடுவாங்க, அதுதான் இப்போ பிரச்சனை. அது முப்பத்தாறு தொகுதியில் ஒரு நாலு தொகுதி கண்டிப்பாக bjp தான், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்க அவங்க. அதனால் கொஞ்சம் போன தடவை எம்பிலே நல்லா வந்தாங்க அந்த மகாரா இது நம்ம மும்பையில். அப்போ ஜெயிக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு மகாராஷ்டிரா இப்போ இந்தியா கூட்டணிக்கு சாதகம், ஏற்கனவே சாதகம் தான். அது வந்து என்னென்னா சரத்பவாருடைய கோட்டைன்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் சொல்கிறோம்ல, அது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயா ராமதாஸ் தாங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விடுதலை இங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அவங்க ஏரியா கொஞ்சம் எந்திரிச்சு வேகமாக அடிப்பார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சரத்பவார் அவர்கள் காங்கிரஸில் இருக்கும்போதும் சரி, என்சிபி ஆரம்பிக்கும் போதும் சரி, இந்த மேற்கு மகாராஷ்டிரா அவருக்கு ரொம்ப துணையாக இருந்தது. ஏன்னா இங்கே இங்கே முழுக்க முழுக்க அவருடைய ஆளுங்க தான். அதுவும் குறிப்பாக வந்து இந்த சுகர் ஃபேக்ட்ரி வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெரும் பணம் படைத்தவர் அவங்க தான் அந்த ஏரியாலே யார் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணுறவங்க. ஏன்னா அந்த தொழிற்சாலையை நம்பி தான் மக்கள் இருக்காங்க. தொழிற்சாலை முதலாளி கூப்பிட்டப்பா இந்த இதுக்கு ஓட்டு போட்டிருப்பா, நம்ம அப்போ தான் இல்லைன்னா வேலை இல்லைப்பா அப்படின்னு ஏதாவது சொன்னார்னு வச்சுக்கோங்களேன், அப்பா ஓட்டு போட்டுன்னு அப்படியே மாற்றிடுவாங்க. அப்போ இவ்வளவு நாளும் ஒரு அதிகார மையமாக இருந்த சரத்பவார் எங்கே கோட்டை விடுறாருன்னா, இப்போ சமீபத்தில் bjp என்ன நினைக்கிறாங்கன்னா, மேற்கு மகாராஷ்டிராவில் நிறையா ஜெயிக்கிறாங்க. இது இவங்க congress நிறையா ஜெயிக்குது, அதே மாதிரி என்சிபி நிறையா ஜெயிக்குது. எப்படா இதை பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது தான் வராத வந்த தெய்வமாக என்சிபியில் சார் அஜித் பவாரை உள்ளே எடுக்கிறாங்க. அவரை வச்சு என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய என்சிபியோடைய ஆளுங்கிட்ட பேசுகிறாரு, மாமாட்டெல்லாம் இருக்காதீங்க, நம்மகிட்ட வந்துருங்க, இனிமேல் ஐயா modi தான் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் அந்த பக்கம் தள்ளிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் அவங்க திரும்பி போயிட்டாங்க, அது வேறு விஷயம். தள்ளிட்டு வர்றாரு. இப்போ bjp யுடைய எண்ணம் நிறைவேறிடுச்சு. ஏன்னா சொந்த ஒரு எல்லா ஊர்லேயும் ஒரு எட்டப்பன் இருப்பார்ல, அந்த மாதிரி. அப்போ சொந்த ஆளை வச்சே bjp வந்து சரத்பவாருக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. அப்போ நெருக்கடி சரத்பவாருக்கு என்ன வருது, மூணு சீட்டு போனால் பரவாயில்ல, அஜித் பவாரை அஜித் பவாரை நாளைக்கு பெரிய ஆளாக்கி விட்டு bjp தான் பொண்ணுக்கு சுப்ரியா சூலுக்கு பதவி இல்லை, நீ வெளில போமா அப்படின்னு சொல்லி கட்சியை மூடிடுவாங்களோ நான் போனதுக்கு அப்புறம்னு ஒரு பயம் வருது. அப்போ வேகமாக இயங்க ஆரம்பிக்கிறார். என்ன பண்ணுறாரு, rahulgandhi நீ அடிக்கடி இங்கே வாங்க அப்படின்ட்டு இப்போ நம்ம வந்து கோலாப்பூர் கோலாப்பூரில் வந்து வர நாலாம் தேதி வந்து rahulgandhi வராரு. ரெண்டு நாள் அங்கே இருக்கக்கூடியவங்களெல்லாம் சந்திக்கிறாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த யோகி மகாராஜ் அப்படிங்கிறவர் அங்கே எம்பி, அவர் தான் அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் மேற்கு மகாராஷ்டிராவில் rahulgandhi சுற்றுப்பயணம், இன்னொரு பக்கம் சரத்பவார் ஊர் ஊரா போய் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு, இப்போ எம்பிஏ தேர்தல், நான் போன தடவை தேர்தல் நடந்தது இல்லை, எம்எல்ஏ போன தடவை மொத்தம் எழுபது சீட்டு, அதில் சரத்பவாருடைய கட்சி முப்பத்தொம்போது சீட்டு, congress வந்து இருபத்தேழு சீட்டு, பன்னெண்டு சீட்டு, bjp வந்து இருபது சீட்டு, அப்புறம் சிவசேனா அஞ்சு சீட்டு. இன்னைக்கு ஒரு எழுபது சீட்டில் இன்னைக்கு வந்து என்சிபி அப்படிங்கிற ஒரு கட்சி இவ்வளோ தூரம் வலிமையாக இருக்குது அப்படிங்கும் போது அதை வந்து தக்க வைக்கணுங்கிறது இப்போ காங்க bjp யுடைய இவங்களுடைய பிளான், இந்தியாவுடைய பிளான். ஏன்னா அங்கே வந்து bjp வலிமை இல்லாமல் இருக்குது. bjp எப்படி ஓரளவுக்கு ஓட்டு வாங்குச்சு அப்படின்னா bjp யும் சிவசேனாவும் சேர்ந்து நின்னாங்க. ஆனால் சிவசேனா விட அங்கே bjp கொஞ்சம் வலிமையாக இருக்குது. ஏன்னா ஜி bjp பத்து சீட்டு ஜெயிச்சாங்க, சிவசேனா அஞ்சு, ஒன்றுபட்ட சிவசேனா.
அப்போ எங்கே இதில் குழப்பம் வருதுன்னா, bjp ஏற்கனவே ஜெயிச்சாங்க பாருங்க அந்த பத்து சீட்டு, அதை அடிக்கணும். சிவசேனா அஞ்சு ஜெயிக்கிற ஜெயிச்சாங்கல்ல, அதை இன்னும் நம்ம உள்ள, ஏன்னா இப்போ சிவசேனா உத்தவ் தாக்கரே இங்கே தான் இருக்கார், இப்போ அந்த அந்த சீட்டையும் பிடிச்சிடலாம். அப்போ கணக்கு பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது தொகுதி நம்ம ஜெயிக்கணும், பத்து சீட்டு bjp தவிர. அதான் சரத்பவாரோட நோக்கம். ஒரே இடத்துல இரநூத்தி எண்பத்தெட்டில் கிட்டத்தட்ட அறுபது அப்படின்னா அது பெரிய எண்ணிக்கை, பத்து சீட்டு தான் மற்றவங்களுக்கு. அப்போ அதை நோக்கி என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது முக்கியமாக எல்லாமே கம்யூனிட்டி தான். இப்போ என்னாச்சு, சரத்பவார் என்ன பண்ணுறாரு, சமர்ஜித் கஜால் சமர்ஜித் காட்கே அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு பெரிய தலைவர் அந்த ஏரியாவில். அவர் என்ன பண்ணுறாரு, பிஜேபியிலேருந்து விலகி என்சிபிக்கு வர்றார். bjp பத்து ஜெயிச்சதில்லை, அதில் முக்கியமானவர் அவர் சமர்ஜித் கட்கே. அவர் என்ன பண்ணுறாரு, இப்போவே இப்போ போனார்ல, போனதில் போய் என்ன பண்ணிட்டார், நீ தான்ப்பா காய காஜல் தொகுதியோட எம்எல்ஏன்னு இப்பயே அறிவிச்சிட்டார். அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டார். அப்போ இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணியில் கூட்டணியே முடிவாகல. அதுக்குள்ளே சரத்பவார் அங்கே போயிட்டு பிஜேபிலேருந்து ஒருத்தர் வராரு சரத்பவார்கிட்ட, நீ தான்ப்பா எம்எல்ஏ வேலையை ஆரம்பிட்டார். அப்போ என்னென்னா சரத்பவாருக்கு கொடுக்கப்பட்ட ஃப்ரீ ஹேண்ட், உங்கள் இந்த தொகுதி உங்கள் உங்களுக்கு தாங்கன்னு சொல்லியிருப்பாங்க, அதனால தான் இவ்வளோ வேகமாக அறிவிக்கிறார். ஏன்னா அவரும் விவரம் தெரியாதவர் இல்லை. அப்புறம் இந்த சமர்ஜித் கட்கே இப்போ வேக வேகமாக வேலை பார்க்குறாரு காஜல் தொகுதியில். எதிர்த்து எந்த இந்தியா இதில் நம்ம nda ல யார் நிற்கிறான்னு தெரியாத போது அவங்க தடுமாறுறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன நினைக்கிறாரு, போன எம்பி, இப்போ நம்ம எம்பி எலெக்ஷன் நடந்தது, அங்கே பார்த்தீங்கன்னா மூணு எம்பி சீட்டை bjp ஜெயிக்குது. பூனே, சத்தாரா, சங்கிலி, மொத்தம் ஆறில் மூணு ஜெயிச்சிட்டாங்க bjp. மேற்கு மகாராஷ்டிரா தான் சரத்பவாரோட கோட்டை, அங்கேயே மூணு ஆறில் மூணு வந்து bjp ஜெயிக்குது. அப்போ நீங்கள் கேட்கலாம், போன தடவை நிறையா சீட்டு வந்து இந்தியா ஜெயிச்சாங்களே, வேற எல்லாம் எங்கே ஜெயிச்சாங்கன்னா மேற்கு மகாராஷ்டிராவை தாண்டி நிறைய இடத்துல ஜெயிச்சிட்டாங்க. தான் எங்கே செல்வாக்கு இருக்கமோ அங்கே கோட்டை விட்டுருக்காங்க. செல்வாக்கை கோட்டை விட்ட இடத்துல மறுபடியும் பிடிக்கிறது ரொம்ப ஈஸி. அது அதை வந்து சரத்பவார் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு, ஏற்கனவே இந்த மூணு எம்பி இருக்குல்ல, அதில் என்னென்ன தொகுதிகள் வருது, கோலாப்பூர், சங்கிலி, மாதா, சிறிதலி, அகமது நகர், சைதூர், கோலாப்பூர். இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள்லாம் கூப்பிட்டு எதனால் பிரச்சனை, யாரை பிரச்சனை, யாரை தூக்கலாம், யாரை போடலாம், இது ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து மகாராஷ்டிராவில் இதெல்லாம் தாண்டி இப்போ மேற்கு மகா ம மகாராஷ்டிராவை பலப்படுத்துறதுக்கு எவ்வளோ வேலைகள் நம்ம பண்ணிகிட்டு இருக்காரு சரத்பவார்னு உங்களுக்கு தெரியும். அங்கேயே தூங்கிட்டார். ஒரு பக்கம் பாராவதி வந்து சரத்பவாருடைய கோட்டை. சரி, இப்போ மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் என்னதாங்க நடக்குது அப்படின்னு ஏற்கனவே நிறையா சொல்லிட்டோம். மகாராஷ்டிராவை பொறுத்த ஒன்று தான், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஏற்கனவே ஜிடிபி நல்லா இருந்த மகாராஷ்டிரா இன்னைக்கு நிதி நிலைமையில் மூணு சதவீதம் குறைச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன? rahulgandhi என்ன சொல்கிறாரு, உத்தவ் தாக்கரே என்ன சொல்கிற எல்லாம் ஒன்று தான். இந்த ஃபேரக்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி பலாயிரம் கோடி ரூபாய் முதலீடு பண்ண வந்தது உத்தவ் தாக்கரே இருக்கும்போதே. சைன் ஆகிறதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் போயிடுச்சு. இப்போ அந்த ப்ராஜெக்ட் வந்து குஜராத் போகுது. உத்தவ் தாக்கரே கேட்குறாரு, நான் இருந்தால் அதை விட்டுருக்க மாட்டேன்னு, எப்படி குஜராத் போகுது, அது எப்படி எல்லாமே குஜராத் போகுது? அப்போ ஏற்கனவே மகாராஷ்டிரம் மராட்டியர்களுக்குங்கிற கோஷம்தான் சிவசேனா கோஷம். அப்போ இந்த கோஷத்தை இன்னும் வலிமையாக கையில் எடுக்கிறார், குஜராத்துக்கு போயிடுச்சு அப்படிங்கிறது வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இது வந்து மேற்கு மகாராஷ்டிராவை கையகப்படுத்த ஒன்று. இன்னும் குறிப்பாக சொல்லணும், இப்போ modi போய் அங்கே என்ன பேசுவார் சொல்லுங்களேன்? ஒன்றும் பேச முடியாது, மேட்ரே இல்லை. இல்லை நீட் தேர்வு வேணும் பாரு, அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து நீட் தேர்வு வேணாம் பாரு. அப்போ என்ன பண்ணலாம் பாருங்க, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு இந்துத்துவா பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க, இன்னைக்கு பாருங்க ஒரு பை பைபிள் படிக்கிறவர் வந்து லட்டுவை பண்ணிட்டாரு, நிறையா கோயில்லாம் இருக்குதுங்க, நாங்கள் நிறையா வந்தால் நிறையா கோயில்லாம் கட்ட போகிறோம், இந்துக்களே ஒன்றிணைவோம், இஸ்லாமியர்களுக்கு எதிராக நம்ம வந்து பண்ணுவோம், இஸ்லாமியர்கள் பாருங்க நிறையா, அதே தான் மறுபடியும் ரிப்பீட்டு தான். அந்த வா அதே பிரச்சாரத்துக்கே போக வேணாம், அதே தான் ஒரு கேசட்டை தூக்கி போட்டோம்னா முடிஞ்சு. ஏன்னா இன்னைக்கு தலித்துகள் மத்தியில் பெரிய அளவுக்கு இன்னைக்கு bjp அம்பலப்பட்டுருச்சு. உங்களுக்கு தெரியும், மராத்தா நம்ம என்ன கேட்குறோம், மராத்தாவே முழுக்க போடலன்னு வச்சுக்கோங்களேன், பாதி பாதியாக போனால் கூட இன்னைக்கு bjp தோக்குது, எப்படி ஜெயிக்க முடியும்? ஏற்கனவே காலங்காலமாக உங்களுக்கு யார் ஓட்டு போட்டிருந்தா அவங்களே உங்களை விட்டு போயிட்டாங்களே. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் பலம் போச்சே. எம்பி எலெக்ஷன்லேயே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு பலம் என்னன்னு. இப்போ எம்பி எலெக்ஷனில் யாரை முன்னிறுத்தி modi ஓட்டு கேட்டார்? ஐயா எனக்கு ஓட்டு போடுங்க, நான் தான் கடவுள்னு தான் கேட்டார். ரைட். இப்போ ஷிண்டே பெரியாளா modi பெரியாளா? கொஞ்சம் யோசனை பாருங்க. modi தான், modi தான் பெரிய இமேஜ். ஏன்னா modi வச்சு தான் நிற்கிறாங்க. இப்போ கூட ஷிண்டேவை முன்னிறுத்தலை. எங்க modi யை முன்னிறுத்தி modi பிரதமருங்கும் போதே ஓட்டு போடல, எப்படி எம்எல்ஏ ஓட்டு போடுவாங்க? கான்செப்டே தப்பாக இருக்குது, எப்படி ஓட்டு போடுவாங்க? இப்போ அதே தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஹரியானாவில் எதான் நடக்க போகுது, எழுதி வச்சுக்கோங்க. modi யை முன்னிறுத்தி அஞ்சு சீட்டு போச்சுங்க ஹரியானால, எப்படி இந்த தடவை ஜெயிச்சு பயிப்பாங்க? அப்போ கா ராகுல் என்ன பண்ணுறாரு, அதான் உழைக்கணும். ஒரு தலைவரான மட்டும் rahulgandhi ஏன் நம்ம பாராட்டுறோம்னா, சரத்பவார் சொல்கிறத கேட்குறாருல, மேற்கு மகாராஷ்டிரா போங்க, அங்கே எல்லா விழாலையும் கலந்துக்கோங்க. இப்போ நாலு அஞ்சு ரெண்டு நாள் அங்கே இருக்கார். அப்புறம் ரெண்டு நாள் என்ன பண்ணுவார், அங்கே இருக்கக்கூடிய சுகர் முதலாளிகள் எல்லாத்தையுமே பார்க்கறது. இப்போ என்ன சரத்பவார் என்ன சொல்கிறாரோ, அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வே இளைஞர்களை வந்து உள்ளே இழுக்கிறது, அவங்களுக்கு சீட்டு கொடுக்கறது. சர்க்கரை ஆலையில் இருக்கக்கூடிய பெரிய பணம் படைத்தவர்கள் இருக்காங்கல்ல, அதில் ஒரு மூணு பேர் மாறிட்டாங்கல்ல, மற்ற மூணு பேர் இங்கே தான் இருக்காங்க. அந்த மூணு பேர்ட்டையும் உங்கள் ஆளுங்களுக்கு சீட் தரேன், என்னப்பா சொல்லுப்பா, நாங்கள் தான் ஆட்சிக்கு வர மாதிரி இருக்கோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, வரக்கூடியது இந்தியா கூட்டணி ஆட்சி, சரிப்பா நம்ம இந்த கட்சிக்கே போயிடுவோம். அதையும் தாண்டி அஜித் பவார் அஜித் பவார் அறுபது டு எழுபது சீட் கேட்குறாரு கடைசியாக. பட்னாவிஸ் ஒத்துக்க மாட்டாரு, ஷிண்டே ஒத்துக்க மாட்டார், இவரை கழட்டி விட்டுறலாம்னு நினைக்கிறாங்க. அவர் எங்கே போவார்? பெரிய பாட்டை போவாரா, தனிச்சு நிற்பாரா? அப்போ என்சிபியில் அஜித் பவாருக்கே சிக்கலுங்கும் போது அவரை நம்பி வந்த சர்க்கரை ஆலை முதலாளிகள் என்ன பிரச்சனை? அவங்களும் இப்போ ஷேக் என்ன வெளியில் வருது பேச்சு, உத்தவ் தாக்கரே வெளியில் போயிடுவார், இந்தியா கூட்டணி உடையின்னு ஏதாவது பேச்சு வருதா? இல்லையே. என்ன பேச்சு வருது? எப்போ பேச்சு என்னன்னா, அஜித் பவாரை அனுப்ப போகிறாங்க, ஆர்எஸ்எஸ்க்கு அஜித் பவாரை பிடிக்கல, இப்படி அஜித் பவார் அஜித் பவாருங்கிற மேட்டரையே வரும்.
ஏன்னா அஜித் பவார் வந்து முஸ்லீம்கள் மேலே கை வச்சா கோவப்படுவார், வக்பு வாரி சட்டத்தை ஒத்துக்க மாட்டார். அவர் வந்து மதச்சார்பற்ற தலைவர், ஏன்னா என்சிபிலேருந்து வந்தார். அந்த பிளட் இருக்கும்ல, அதை வந்து ஷிண்டேவும் இவங்களும் ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம பாட்டுக்கு இந்துத்துவா பேசிட்டு இருந்தாலும் இப்படி பேசிகிட்டு இருக்கான், இருந்தாலும் முதல்ல விரட்டி விடு, விரட்டி விட்டு தனியாக போனாலும் bjp க்கு ஆபத்து, உள்ளே இருந்தாலும் உள்ளடி வேலை. இன்னைக்கு ஏ பாருங்க அஜித் பவாரோட எந்த அளவுக்கு போகிறவன நமக்கு என்ன யோசிக்கிறோம்னா, எல்லா தேர்தலும் முடிஞ்ச உடனே அழகாக போய் தோத்த உடனே அஜித் பவார் அங்கே பெரியப்பாட்ட போய் சேர்ந்துருவார். ஐயா என் பெரியப்பா எனக்கு தெரியாதுப்பா, அந்த ஷிண்டேவும் பிட்னாவிஸ் தான் காரணமாக இருக்கு, இத்தனை ஊழல் பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேர்த்துக்கு உள்ளே போடுங்கன்னு சொன்னாலும் சொல்லிடுவார் பொழுது. அஜித் பவார் தப்பிச்சுக்குவார், நமக்கு தெரியும், நல்லா தப்பிச்சுக்குவார். இதே மாதிரி தான் போன தடவை வெளில போயிட்டு தான் உள்ளே வந்தார். மாட்டக்கூடியது ஷிண்டே பெரிய அளவுக்கு மாட்டுவார், bjp கை விட்டுரும். நீங்கள் சொன்ன மாதிரி திகாரா என்னங்கிற ரேஞ்சுக்கு போயிடும். ஏன்னா நம்ம துரோகம் செய்தவர்களை எப்படி உத்தவ் தாக்கரே மன்னிப்பாங்கன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.